நாம் என்னதான் இரக்கம் தயவு என்று பேசினாலும் அவனவன் செய்த பாவங்கள் அவனுக்கு துன்பத்தையே கொடுக்கும். இது கடவுளின் நியதியோ அல்லது மாயா பிரபஞ்ச இயக்கத்தின் கோட்பாடோ என்று யார் அறிவார்? நம்ம வந்து பிற உயிர்கள் மேலே வந்து நம்ம இரக்கம் தயவு எல்லாம் நம்ம காட்டுறோம், ஓடி ஓடி போய் சில பேர் வந்து உதவிகள் செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாவங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வந்து இருக்குது. புண்ணியம் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி இருக்குதோ பாவம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏற்றத்தாழ்வுகள் வந்து பிறப்புலேருந்தே எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் இது வந்து கடவுள் இந்த இயற்கை உண்மை விதித்த நியதியோ இல்லை இந்த மாயா இயக்கத்தினுடைய அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் இந்த மாதிரி இருக்கா, இல்லை அதனுடைய கோட்பாடு இந்த மாதிரி விதிச்சிருக்கா, என்ன ஏது அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பிற உயிர்களுக்கு வந்து துன்பம் இல்லாத நம்ம வந்து இந்த கொடுத்த பிறப்பை வந்து நம்ம வாழ்ந்து முடிச்சிடணும் அதிகபட்சம். ஏன்னா இது வந்து இந்த கணக்கு வந்து இல்லைன்னா அதிகமாகிட்டே போகும். இதை நம்மளால் வந்து முடிக்கவே முடியாது இந்த கணக்கை. ஒரு ஒரு பிறப்புலையும் நம்ம ஃபர்தராக நம்ம பாட்டுன்னு திருப்பி திருப்பி நம்ம வந்து பாவம் புண்ணியம் அப்படின்ற விஷயத்தை நம்ம சேர்த்துட்டு போயிட்டே இருமே கண்டி இதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் இருக்கும். அதனால் பாவங்கள் அப்படின்றது சத்தியமாக உண்மை. ஏன்னா புண்ணியம்ன்றது உண்மையாக இருக்கும்போது பாவம்ன்றது பொய்யா இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளுக்கு வந்து உங்களுக்கு இன்பம்ன்ற ஒன்று கிடைக்கும் அப்படின்னு பிரபஞ்சத்தில் இருந்ததுன்னா அப்போது அதுக்கு எதிர்வினையான துன்பத்தை நீங்கள் பிற உயிர்களுக்கு கொடுக்கும்போதும் உங்களுக்கான துன்பம் வந்து உங்களை தேடி வரும். அது எப்படி வரும், என்ன ஏது எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. நம்ம அது தெரியாததான் நம்ம முடிச்சுட்டு இருப்போம், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் மீறி மனித தேகம் வந்து கொடுக்கவே மாட்டாது. இது வந்து பாவ புண்ணியம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கணக்கு. மனித தேகம் வந்து எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அரிது அரிது மானிட்டராதல் அரிதுன்றதுக்கான இது அதுதான். அதில் பிறந்தாலும் அடுத்தடுத்த அறிவு நிலையோடு பிறக்கிறது, கை கால்கள் முதலான புலன்கள் வந்து சரியாக பிறக்கிறது, இதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்த இதில் இருக்குது. அதனால் இதுதான் விஷயம். நன்றி.